நான் வந்து என்னுடைய கணவர் இறந்த பிறகு தான் 11/11/2016 என்னுடைய கணவர் இறந்தார். அதுக்கப்புறம் தான் ஒரு தேடல் இருந்துச்சு, என்ன இது லைஃபு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் தேடல் நிறைய இருந்தது, நிறைய இடத்துக்கு போனோம், நிறைய கற்றுக்கிட்டோம். அதுலேயும் ஒரு விதமான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. ஆனால் அதெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னுடைய கணவர் இறந்த நாளும் ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அவருடைய இறந்த நாளுக்கு வந்து கண்ணு தெரியாதவங்க லெப்ரஸிக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்கறது, ட்ரெஸ் கொடுக்கறது, அவங்க குழந்தைங்க படிக்க வைக்கிறதுக்கு உதவி பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். 2012லேருந்தே அதெல்லாம் பண்ணோம். எங்கள் மாமனார் இறந்தது 2012. அதுக்கப்புறம் நானும் என் கணவரும் சேர்ந்து அவருடைய இறந்த நாளை வந்து நிறைய பேருக்கு ஒரு நல்ல மாற்றமாக வரணும்னுட்டு அவருடைய இறந்த நாளை செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் என் கணவர் இறந்தார். அதை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ண முடியல என்னால். ரொம்ப சோகமாக இருக்கும்போது அப்போ இவங்கெல்லாம் கேட்டாங்க, என்ன மேடம் எங்களுக்கு எதுவுமே செய்யலையே நீங்கள் அப்படின்னாங்க. அந்த நேரத்தில் தான் கொரோனாவும் வந்துச்சு. கொரோனா வந்த பிறகு அந்த கண்ணு தெரியாதவங்க லெப்ரசி இந்த ட்ரெயினில் போயிட்டு பொம்மையெல்லாம் விற்று தான் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அது சுத்தமாக உங்களுக்கே தெரியும், பஸ்ஸு ட்ரெயின் எதுவுமே அப்போ ஓடலை. அவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படியே முடங்கி போச்சு. அப்போ தான் வந்து எங்களை அப்ரோச் பண்ணாங்க, எங்களுக்கு காஃபி கூட பால் கூட இல்லை, நீங்கள் எதனா உதவுங்கன்னும் போது தான் வேலூர் மாவட்டத்திலேயே வந்து நம்ம காரை வந்து போலீஸ் வந்து ஸ்டேஷன் மூலிமா அலோவ் பண்ணி ஆல் ஓவர் வேலூர் ஃபுல்லாகவே ஸ்டேஷனுக்கு, அப்புறமா வந்து கண்ணு தெரியாதவங்க காட்பாடியில் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் என் வண்டியில் சாப்பாடு செஞ்சு வண்டியில் அடுக்கிட்டு கொண்டு போய் டெய்லி சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்க்கு சாப்பாடு கொடுத்தோம். அப்புறம் வரப்போக நர்ஸுக்கெல்லாம் வந்து கபசுர குடிநீர் வர ரோட்டில் நின்றுட்டுருக்க கான்ஸ்டபிளுக்கெலாம் கொடுத்தோம். வீட்லேயே டெய்லி செய்ய ஆரம்பித்தோம். ஒரு 8 இன்ஸ்பெக்டருக்கு வீட்டில் இடம் கொடுத்து கொரோனா வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஹோட்டலில் கூட தங்க வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தோம். அப்போ ஸ்டார்ட் பண்ணது என்னுடைய இந்த சேவை. அதுக்கப்புறம் கொரோனா டைமில் இதெல்லாம் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் அப்படியே ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் தேடல் இருக்கும்போது அப்போ தான் இந்த PMC உடைய எங்களுடைய கணவருடைய இறந்த நாள் அன்னைக்கு அந்த கண்ணு தெரியாதவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்து துணி கொடுத்து ஆஸ் யூஷுவலாக நம்ம எப்பவும் பண்ணுவோம் இல்லைங்களா, அன்னதானம் வஸ்திரதானம் அதெல்லாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு டிவி பார்க்கும்போது பத்ரிஜியோடைய பாடி வெக்கேட் பண்ண PMC சேனலை நான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். அதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் இன்னொரு அப்படி போகும்போது பத்ரி சாருடைய இந்த 11/11 உடைய பர்த்டே கொண்டாட்டத்தை பார்க்குறேன் நான். அப்போ தான் அந்த 11/11 என்னை ரொம்ப அப்படியே இழுக்குது. என்னுடைய கணவரும் 11/11/2016 இறந்தார். அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் கழித்து நான் பத்ரிஜி சாரோட பாடி வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த நான் பத்ரி சாரோடைய இதுவே பார்க்குறேன். அந்த 11/11 என்னை ரொம்ப அப்படியே ரொம்ப பிடிச்சி இழுத்துச்சு. அப்புறம் சரின்னு தியானத்துக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலூரில் சென்னைக்கு ஃபோன் பண்ணேன். வேலூரில் நம்பர் கொடுத்தாங்க, சௌஜன்யா மேம் நம்பர் கொடுத்தாங்க. சௌஜன்யா மேம் ஃபோன் பண்ணும்போது காலையில் ஒரு 11 மணிக்கோ 2 மணிக்கோ பண்ணுறேன், மதியானம் 2 மணிக்கு பண்ணுறேன்னு நினைக்கிறேன். சாயந்தரம் ஒரு திறப்பு விழா இருக்குது காட்பாடி ரங்காலயாவில். அந்த ஷோரூம்க்கு நான் திறப்பு விழாக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறேன். மேடம் நான் அந்த ஷோரூம்க்கு பர்ச்சேஸ் பண்ண வரேன், நீங்கள் வரீங்களான்னு கேட்டாங்க. அங்கே தியானம் சொல்லி கொடுக்குறேன்னாங்க. ஓகே வரேன் அப்படின்னு சொன்னேன். சாயந்தரம் நான் ஒரு 6 மணிக்கோ 6:30 மணிக்கோ போயிட்டு அந்த ரங்காலியில் நடக்கிற ஒரு ப்ரோக்ராமை திறப்பு விழா பண்ணிவிட்டு வாசலில் வராண்டாலேயே உக்காஞ்சிட்ருக்கேன். மேம் வராங்க. அந்த வாசல் வராண்டாலேயே எனக்கு தியானம் சொல்லி கொடுத்தாங்க. பத்ரிஜி ஐயாவுடைய ஃப்ளூட் மியூசிக் போட்டு அந்த வராண்டாலேயே நான் கற்றுக்கிட்டேன். ஒரு 20 மினிட்ஸோ 40 மினிட்ஸோ கற்றுக்கிட்டேன். என் கூட இருந்த பிஏ, என் கூட இருந்த டிரைவர் எல்லாருமே ஒன்றா உட்காந்து வச்சு தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் இதில் வரவே இல்லை, ஆனால் நான் மட்டும்தான் அதில் வந்திருக்கேன். ஒரு பேட்டி கொடுத்தோம் அங்கே, இந்த மாதிரி திறப்பு விழா எப்படி இருந்ததுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நல்லா இருக்குது, ஒரு பாம்பேயில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு மார்க்கெட்டே காட்பாடிக்கு கொண்டு வந்த மாதிரி இருந்தது அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் சௌஜன்யா மேமையும் பேசுங்க மேடம்னா, நான் பேச மாட்டேன் அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் பேசுங்க, என்னை வந்து தியானத்தில் கொண்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, இனிமேல் வேலூரில் உங்களை பேச வைக்கிறது தான் என்னோட வேலையேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சௌஜன்யா மேமை மீடியாவில் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் அப்படியே ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். காலையில் சாயந்தரம் திருப்பி என்னுடைய அனுபவத்தை கேட்க ஆரம்பித்தாங்க. அப்படியே தியானத்துக்குள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் அந்த 11/11 என்னுடைய கணவர் இறந்த நாள் அன்னைக்கு அன்னதானம் வஸ்திரதானம்லாம் நிறுத்திட்டேன். ஏன்னா நான் மெடிடேட்டர் ஆகிட்டேன் இல்லைங்களா, அதனால் நிறுத்திட்டு அவங்களுக்கு தொழில் வாய்ப்பு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாவு அரைக்கிற மிஷினு அது மாதிரி பண்ணி கொடுத்தேன். இப்போ யூஸ்வலாக வந்து ஆர்டினரியாக இருக்கிறவங்க வந்து அன்னதானம் பண்ணுறோம், அது ஒரு வேளைக்கு 2 வேளைக்கு தான் பத்தும். ஆனால் நான் அவங்களுக்கு தொழில் வாய்ப்பே இப்போ உருவாக்கி கொடுத்துட்டேன். இப்போ அவங்களே வந்து ஒரு மாதத்துக்கு 600 ரூபாய் சீட்டு போட்டு கட்டுறாங்க. ஸோ நான் வந்து அன்னதானம்லாம் பண்ணுறதில்ல, அவங்க தொழில் அவங்களே பண்ணிக்கிறாங்க. பால்கோவா வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். மாவு அரைச்சி அந்த மிஷின் இயந்திரத்தை வாங்கி கொடுத்தேன். மாவு அரைச்சி கடையில் போடுறாங்க. கண்ணு கொஞ்சம் தெரியிறவங்க மாவு அரைக்கிறாங்க, தெரியாதவங்க கொண்டு போய் கடையில் போடுறாங்க. போன வருஷம் பிரசிடெண்ட்டாக இருந்த ரோட்டரி பிரசிடெண்ட்டாக, அப்போது ரோட்டரியில் எல்லாருக்குமே தியானம் சொல்லி கொடுத்தேன். தியானம் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு டீ கடை வச்சு கொடுத்தேன், ஜூஸ் கடை, டீ கடை. இன்னைக்கு நல்லா ஓஹோன்னு இருக்காங்க. ஒரு 120 ஃபேமிலி லெப்ரஸி, கண்ணு தெரியாதவங்க, ஓஹோன்னு இப்போ யாருடைய தெய்வம் இல்லாமல் அவங்க சொந்த காலில் நிற்கிறாங்க. இதுவே நான் தியானத்துக்கு வராமல் இருந்தேன்னா வருஷம் வருஷம் துணி கொடுக்கறதோ அன்னதானம் பண்ணுறதோ அப்படி இருப்பேன். எனக்கு அப்புறம் யார் பண்ணுவா? எனக்கு அப்புறம் என் பசங்க பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை உங்களை என்ன மாதிரி சார்ந்த மற்றவங்க பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்டேன். இப்போ லைஃப் லாங் அவங்க சம்பாதிக்கிற அளவுக்கு இப்போ ரொம்ப நல்லா ஒரு அவங்க சமுதாய பணியும் செய்கிறாங்க. இந்த பிஎம்சியில் வந்து அவங்களுக்கும் ஒரு Meditation வச்சுருந்தேன். நம்ம சௌஜன்யா மேம் தான் வந்திருந்தாங்க. மேம் அன்னைக்கு சுனிதா மேம் வந்து அன்னைக்கு வர முடியாத போயிடுச்சு. இப்போ எல்லாரும் வந்து என்னை கவுன்சிலராக முதல்ல வந்து கவுன்சிலராக பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு 2 இயர்ஸாக என்னுடைய கோரிக்கை மனு நான் எழுதி கொடுக்கறது, என் வார்டில் 2 இயர்ஸாக செய்ய முடியாத செயலெல்லாம் வந்து ஜஸ்ட் மனு தான் எழுதி கொடுப்பேன். கலெக்டர்கிட்டயோ இல்லை எம்எல்ஏ கிட்டேயோ இல்லை மேயர்கிட்டயோ எழுதி தான் கொடுப்பேன். எந்த வேலையும் நடக்கிறது கிடையாது. அதில் தான் வெறுத்து போயிட்டு வாணியம்பாடிக்கு நம்மளுடைய அகத்தியர் பிரமிடுக்கு வந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து தியானம் பண்ணேன். நம்ம ஸ்வர்ணஸ்ரீ மேடம் தான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அகத்தியர் பிரமிடில் தியானம்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அன்னைக்கு சாயந்தரமே பிரதீப் சாரை பார்த்தேன். நீங்கள் வாங்க, 40 டேஸ்க்கு நடக்குது வந்துருங்க அப்படின்னாங்க. அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன். சௌஜன்யா மேம் கிட்ட சொன்னேன், நான் இனிமேல் கவுன்சிலர் பதவியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, தூக்கி விசிறி போட்டுட்டு நான் பேசாமல் என்னுடைய வாழ்க்கைக்கு வந்து முக்கியமான என்னுடைய ஆத்மாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய வாணியம்பாடிக்கு நான் வந்துட போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே சுனிதா மேம் கால் வருது எனக்கு. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் வேண்டாம், முதல்ல உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் முதல்ல முதல்ல தியானம் பண்ணுங்க, அது மூலயமா நிறைய நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு என்னை முதல் முதல்ல சுனிதா மேம் தான் அப்ரிஷியேட் பண்ணி, அதெல்லாம் பண்ணாதீங்க, ரிசைன்லாம் பண்ணாதீங்க, தியானம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருன்னாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த 8 மாதம் இந்த ஒரு வருஷத்துல வார்டு வேலைங்களும் சரி, இல்லை மற்ற வேலைங்களும் சரி, இல்லை ஒருத்தங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் சரி, ஒரு 50-60 விஷயம் ஒரே நாளில் ஒரு இடத்துக்கு நான் போனேன்னா அதை அவ்வளோ சீக்கிரமாக சால்வ் பண்ணிட்டு வரேன். மேடம் 14 இயர்ஸாக இந்த கஷ்டம் இருந்தது மேடம், நீங்கள் வந்து தீர்த்து வச்சிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. தண்ணி பிரச்சனை வந்துச்சு, நானே ஒரு பைப்பு போட்டு 4-5 டேங்க் வச்சு நானே என் சொந்த செலவில் பைப் போட்டு கொடுத்துட்டேன். என்னை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அந்த பவர் எனக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரியாது இருந்தது இவ்வளோ நாளாக. இப்போ நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க எம்எல்ஏவும் எம்பியும் மாநகராட்சியில் இருக்கிற மேயரும். நான் கேட்குற கேள்விக்கு பதிலே சொல்ல முடியல. ரெண்டாவது இப்போ கேட்குற கேள்விக்கு உடனே அங்கே வேலையாயிடுது. இங்கே ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் கொடுத்தேன்னா அந்த இடத்துல ஒரு வேலை கரெக்டாக முடிஞ்சு போயிடுது. அதே மாதிரி எதனா ஒரு வேலை நான் எடுத்து செய்யணும்னு அந்த இடத்துக்கு போனேன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அப்படி ஒரு என்ன சொல்றது இன்வால்மெண்ட்டோட செஞ்சு கொடுக்குறாங்க. இதே பெரிய எம்எல்ஏவோ எம்பிஏ போனால் கூட அந்த அளவுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை. நான் போனேன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. என்னுடைய வைப்ரேஷனாக இருக்குமோ இல்லை ஆசஸ் மாஸ்டருடைய வைப்ரேஷனாக இருக்குமோ அப்படின்னு ஒரு தாட்ஸ் இப்போ வந்ததுனால இப்போ எல்லா பிரச்சனைக்குமே போகிறது. இப்போ பிரச்சனையே இல்லைன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான். அந்த அளவுக்கு இப்போ ரொம்ப ஜாலியாக எப்படி நம்ம டூர் போகிறோமோ அந்த மாதிரி என்னுடைய கடமையை செஞ்சுட்டு இருக்கேன். ஜாலியாக இருக்கு, என்ஜாய் பண்ணுறேன். எனக்கு 2-3 சர்வெண்ட் இருக்காங்க கிட்டத்தட்ட வீட்டில். எல்லா வேலையும் சர்வெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. குக்கிங் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் குக்கிங் சர்வெண்ட் இருந்தாங்க, ஹவுஸ் கிளீனிங் சர்வெண்ட் இருந்தாங்க, கீழே தோட்டம்லாம் சர்வெண்ட் இருந்தாங்க. இப்போ எல்லா சர்வெண்ட்டும் நிறுத்திட்டேன். ஏன்னா பிரதீப் சாரோடைய வீடியோவை அடிக்கடி பார்க்குறேன் நான். அவர் வீடியோவை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப என்ன வந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே பயம் வந்துடுச்சு. ஓ, க்ளீனாக இருக்கணுமா, க்ளீனாக இருந்தால் தான் நமக்கு பவர் வந்து அப்படியே இருக்கும், பிரபஞ்ச சக்தி வந்து நமக்கு நல்லா உடம்புக்குள்ளே வரணும், வந்த சக்தியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுதான் அவர் அப்பப்போ சொல்லுவார், நீங்கள் தியானம் பண்ணுறது முக்கியம் இல்லை, மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருக்கணும். மைண்ட்ஃபுல்னஸ் மட்டும் முக்கியம் இல்லை, புக்ஸும் படிக்கணும். புக்ஸ் படித்தா மட்டும் பத்தாது, உங்கள் பசங்க கூடவோ இல்லை உங்கள் மாமியார் கூடவோ உங்கள் நாத்தனார் கூடவோ இல்லை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ பேசும்போதோ நீங்கள் தியானின்னு காமிச்சிக்கணும். சும்மா அவங்க கிட்ட நான் தியானம் பண்ணிட்டு அவங்க கிட்ட மட்டும் போய் சண்டைக்கு போய் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவார். ஸோ ஒரு ஒரு மூமெண்ட்டும் மூச்சை கவனிக்கிறனோ இல்லையோ அவர் வார்த்தையை வந்து மண்டையில வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். அதனால அவரை பார்த்தா பேசவே கூடாது. அவரு வந்து நான் ஒரு நல்ல ஒரு இப்போ ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். என்னால் மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இல்லை இருக்க முடியல, ஆனால் ட்ரை பண்ணுறேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ஒரு எல்லாம் நல்லா பிரதீப் சாரை விட மேலே போகணும் அப்படின்ற ஒரு ஆம்பிஷனை வச்சுக்கிட்டு, பத்ரிஜி 1,20,000 புக்கு படிச்சாருன்னா நான் ஒரு 1,50,000 புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரன்னிங்ல நானும் போயிட்டு இருக்கேன் அந்த வேலை. அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் என்னால் கொஞ்சம் வர முடியுதுன்னு நினைக்கிறேன். அதனால இவ்வளோ பேருக்கு என்னால் நிறையா நன்மை நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் ஃபாஸ்ட்டாக என்னால் செய்ய முடியுது. இப்போ எனக்கு மட்டும் நன்மை நடக்குதுன்னா நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் செய்வேன். என்னால் நிறைய பேருக்கு நன்மை நடக்குதுன்னா நம்ம கண்டிப்பாக செய்வோம் இல்லைங்களா? அதனால ஹெவி ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கேன், ஹார்ஸ் வேகத்தில் போயிட்டு இருக்குது என்னுடைய பணிகள். அதே மாதிரி கரெக்டாக தியானம் பண்ணுறேன். அவர் சொன்ன மாதிரி எல்லா சர்வெண்ட்டும் நிறுத்திட்டேன், நானே இப்போ எல்லா வேலையும் செய்கிறேன். ஏன்னா க்ளீன்னஸ் தான் ரொம்ப முக்கியம். அவர் சொல்லுவார், Meditation ஆரம்பிக்கிறீங்களா, முதல்ல அந்த ரூமை க்ளீன் பண்ணுங்க, சும்மா ஒரு தொடப்பம் எடுத்து பெருக்குங்க, அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வைங்க, அதுக்கப்புறம் 2 வேளை வந்து ஃபுட்டு சாப்பிடுங்க, ஒரு வேளை வந்து சமைச்சிட்டு சாப்பிடுங்க, ஒரு வேளை வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கங்கன்றாரு. நான் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னால் வந்து எல்லா வேலையும் செய்ய முடியுது. தோட்ட வேலை சர்வன் செய்கிறத நானே செய்கிறேன், வீட்டில் வேலை நானே செய்கிறேன், குக்கிங் நானே செய்கிறேன். குக்கிங் வந்து எப்படி வந்து நம்ம கான்ஷியஸாக மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக வெஜிடபிள்ஸ் அறிகிறோமோ அந்த நேரத்தில் நம்மளுடைய சக்தி வந்து அதை கொடுக்கும்போது நம்மளுடைய வீட்டில் இருக்கிற என்னுடைய பையனுக்கெல்லாம், என் பையன்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிடுவான், எல்லாம் செய்வான். இப்போ அந்த குக்கை நான் அந்த மாதிரி ஃபுட்டை வந்து நான் அந்த மாதிரி ஒரு அன்போடவும் ஒரு தியானம் பண்ணிட்டு நான் செய்யறதுனால அவனே இப்போ ஆட்டோமேட்டிக்காக நான்வெஜ்ஜை விட்டுட்டான். நான்வெஜ்னா அவ்வளவு பிரியம். வீட்லயே வந்து பார்பிக்யூ மிஷின் இருக்கு, மேலே அது இருக்கு, இது இருக்கு, அதெல்லாம் எடுத்து அவன் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டான். நான் எதுவுமே சொல்லலை. அவனை Meditation உட்காருடான்னு கூட இது வரைக்கும் சொல்லலை. ஏன்னா நானே இன்னும் ஒழுங்கா உட்காரலன்றதுனால அரைகுறையா இருக்கும்போது நம்ம சொல்லக்கூடாதுன்னுட்டு பசங்களுக்கெல்லாம் யாருக்குமே சொல்லலை. என் பிஏக்கு கூட நான் அதெல்லாம் சொல்றதில்லை. ஆனால் என்னை கேட்குறாங்க இப்போ எல்லாரும், மேடம் எப்படி நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க, எப்படி இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கீங்க, 24 ஹவர்ஸும் பேசிகிட்டே இருக்கிறீங்க, ஒரு இடத்துல போனால் ஆக்டிவாக இருக்கீங்க, நீங்கள் உங்ககிட்ட சொன்னால் மட்டும் எல்லா வேலையும் நடந்தது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி தியானம் பண்ணுறேன்னே. யார் மேடம் தியானம், யார் உங்களுக்கு குரு அப்படின்னாரு. எனக்கு ஒரு குரு இருக்காரு, அவர் தான் எனக்கு சொல்லி கொடுக்குறாரு, நீங்கள் வாங்க ஒரு நாள் நான் உங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேனே தவிர இன்னும் அந்த குருவை நான் காமிக்கல. ஏன்னா என் குரு மூச்சு எனக்கு, அவங்க குரு அவங்க மூச்சு நான் காமிக்கணும். அதுக்கு தான் ஓட்டேரியில் ஓட்டேரி பிரமிட் தியான மையம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது இன்னும் முடியல. எங்கள் சுனிதா மேடமாக இருந்தால் அதை நிற்குது. அது மேடம் வந்து கரெக்ஷன்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா வீட்டில் கீழே ஒரு பிரமிட் கட்டியிருக்கிறேன், ஆல்ரெடி இருக்குது. அதில் சாய்பாபா வச்சுருந்தேன். அவரை கொண்டு போயிட்டு ஒரு சாய்பாபா கோயிலில் கொடுத்துட்டேன். பாபா நீங்கள் அங்கே போங்க, இங்கே நிறைய பாபா வர போகிறாங்க, அவங்கள என்லைட் பண்ண போகிறேன் நான் அப்படின்னு அந்த பாபாவை கொண்டு போய் கோயிலில் கொடுத்து சிறப்பான முறையில் ஒரு 1000-500 பேருக்கு அபிஷேகம் பண்ணி அவர் நல்லா சிறப்பாக இருக்கார். நான் மட்டும்தான் அங்கே பண்ணிட்டு இருந்தேன். இவர் இப்போ அங்கே போயிட்டு அருமையாக இருக்கார். அந்த அரியூர், வேலூர் அரியூர் சாய்பாபா கோயிலில் அற்புதமாக போய் உக்காந்துட்டாரு. இப்போ அந்த 10க்கு 10 தியானம் மண்டபத்தில் சரியான ஆங்கிள் இல்லை, அதை கொஞ்சம் சரி பண்ணணும்னு சொன்னாங்க சுனிதா மேம் வந்து. அதுக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. அது முடிஞ்ச உடனே அந்த பாபா கோயிலில் அங்கே இருக்கிற எல்லா மனிதர்களையும் கூட்டிட்டு வந்து அங்கே ஒரு பாபாவா, என்லைட்மெண்ட் பாபாவா மாற்றணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது மாற்றினதுக்கப்புறம் டெய்லி அங்கே தியானம் இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில் என்ன ஒரு எக்ஸாம்பிளாக என்ன மாதிரி எங்கே போனாலும் தனியாக தான் போவேன், எந்த சப்போர்ட்டும் இருக்காது. ஒரு மீடியாவை சந்திக்கணும்னாலும் தனியாக தான் சந்திப்பேன். 50 பேர் மீடியா கொஸ்டின் கேட்டாலும் நான் தனியாக தான் பதில் சொல்லுவேன். கலெக்டர் பார்க்கணுன்னாலும் தனியாக தான் போவேன். ஒரு எம்எல்ஏ பார்க்கணுன்னாலும் தனியாக தான் போவேன். ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு சண்டை போடுற இடத்துக்கு போனாலும் தனியாக தான் போவேன். எல்லாமே தனியாக தான் போவேன். ஏன்னா எனக்குள்ளே வந்து அந்த கான்ஃபிடென்ட் இருக்கிறதுனால என்னால் இப்போ அதெல்லாம் பண்ண முடியுது. இவ்வளோ நாள் இல்லாத ஒரு பணி இந்த 1 இயர் 1.5 இயரில் எனக்கு வந்திருக்குதுன்னா அது வெறும் தியானம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் ஓட்டேரியில் வந்து வேலூரில் ஓட்டேரியில் 24 ஹவர்ஸும் தியான மையம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதை ரெடி பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃப்ரீ தியானம் கொடுக்குறேன். அதை தான் என்னை கேட்குறாங்க, உங்கள் குரு யாருங்க மேடம், நீங்கள் தியானம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, உங்கள் குரு யாருன்னு கேட்குறாங்க. நான் காமிக்க மாட்டேன், நீங்கள் வாங்க ஒரு நாள், இந்த ஒரு மாதம்குள்ளவே நான் எல்லாத்தையும் வேலை முடிச்சிடுவேன், வாங்க உங்களுக்கும் நான் குரு யாருன்னு காமிக்கிறேன். அந்த குருவை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியே ஒரு சாம்பிள் காமிக்கணுன்றதுக்காக தான் இப்போ நான் அந்த எதுவுமே சொல்லலை, எதுவுமே பண்ணலை. என் பையனுக்கே கூட தியானத்தை நான் சொல்லிக் கொடுக்கல. பட் நான் பண்ணுற குக்கிங், பிரதீப் சாருடைய டெய்லி வீடியோ எப்படி ஒரு 1 hour பார்த்துடுவேன் நான். பார்த்துட்டு அவர் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் அந்த மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு சொல்கிறாரு. நானும் மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு 24 ஹவர்ஸும் ட்ரை பண்ணுறேன். இன்னைக்கு வரைக்கும் ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லாக அந்த மைண்ட்ஃபுல்னஸ் முடியல. ஆனால் அது மூலியமாக நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. என் பையன் இப்போ நான்வெஜ்ஜே சாப்பிட்றதில்ல. யாருன்னா சொல்ல முடியுமா? ஒரு 23 வயசு பையன் நான் சொல்லாமையே நான்வெஜ்ஜை விட்டுறான், அது வேண்டாம் அப்படின்னு யாராலையும் மாற்ற முடியாது. அதே மாதிரி சுற்றி இருக்கிற பிரச்சனை, சுற்றி இருக்கிற ஒரு நாளைக்கு எனக்கு 150 200 கால்ஸ் வரும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஃபோன் எடுப்பேன், பேசுவேன். எனக்கு ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது. என்னுடைய பேஜெல்லாம் வந்து நான் ஒரு போட்டேன்னா 1 லட்சம் பேர் மேலே உடனே பார்ப்பாங்க. பட் நான் எந்த ஃபேஸ்புக்கும் பார்க்கறது இல்லை. எனக்கு ஃபேஸ் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. ஃபேஸ்புக்கெல்லாம் என் பிஏ கிட்ட தான் இருக்கு. ஃபேஸ்புக் இன்ஸ்டாலாம் என் பிஏ தான் வச்சிருக்காங்க. நான் எந்த ஃபேஸ்புக்கும் பார்க்கறது இல்லை, யாருடைய கமெண்ட்டும் கேட்கறது இல்லை. என்னுடைய வேலை என்ன, நான் என்ன போடணும் ஃபேஸ்புக்கில் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் நான் போடுவேன். ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாலாம் என் பிஏ தான் பார்க்குறாங்க. என் ஃபேஸை மட்டும்தான் நான் பார்க்குறேன். மற்ற எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டியும் நான் செய்யறதே கிடையாது. என்னுடைய வேலை என்னன்னா எல்லாருக்கும் தியானத்தை சொல்லிக் கொடுக்கணும். எல்லாருமே அவங்கள வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தியானியா மாற்றணும். தியானியா மாற்றிட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்ன கிடைக்குமோ கிடைச்சிட போகுது. அதுக்காக ரிஸ்கே எடுக்கல. ரொம்ப ஜாலியாக இருக்கிற இந்த வேலூர்ல 60 வார்டில் கவுன்சிலர்ல என்ன மாதிரி ஜாலியான கவுன்சிலர் எதுவுமே இல்லை. ஜாலியாக டூர் போகிற மாதிரி போவேன். டெய்லி 6 to 9 வார்டில் இருக்கிற குப்பை அதெல்லாம் தரம் பிரித்து கொடுப்பேன். அப்புறமா வந்து ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 4000 மரத்துக்கு மேலே நாங்கள் வைக்கிறோம். ஃபாரஸ்ட் மூலயமா எனக்கு ஃப்ரீ மரம் கொடுக்குறாங்க. பள்ளம் நோண்டி அவங்களே வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த மாதிரி மரம் வேணும் அப்படின்னு அவங்களே கொடுப்பாங்க. நான் போயிட்டு ஆய்வு பண்ணிட்டு உடனே ரேஞ்சருக்கு ஃபோன் பண்ணனா நேராக ஆளை கூட்டிட்டு வந்து அங்கே பள்ளம் நோண்டி இதுக்கு வந்து இந்த மரம் வைக்கலாம் மேடம், இந்த ஏரிக்கரை ஓரம் இருக்கிறதுனால இந்த மரம் வைக்கலாம், இது வந்து ரோட்ல வந்து பெரிய மரம் வைக்க முடியாது, மகிழ மரம் மாதிரி சின்னதாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த 2 டேஸ்க்கு அப்புறம் காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்துல டிகேஎம் காலேஜ், ஊரிஸ் காலேஜ் எல்லாத்தையும் பசங்களை கூப்பிட்டு போயிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபாரஸ்ட் மூலயமா பள்ளம் நோண்டி மரம் வைப்போம். என்னுடைய பாபி கதிரவன் ட்ரஸ்ட் மூலயமா நாங்கள் பண்ணுறது இப்போ வந்து மரம் நடுதல், மரம் வரப்போ மழை பெருகுவோம், நெகிழியை ஒழிப்போம், தலைமுறையை காப்போம். நெகிழி மீன்ஸ் பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்கே இல்லாத ஜோனாக மாற்றணும். நம்ம வந்து ஆக்சுவலாக இந்தியா ஃபுல்லாகவே அதை தான் செய்யணும். நம்மளால முடிஞ்சது தான் நம்ம செய்ய முடியும். அதனால என்னுடைய வார்டுக்கு உட்பட்ட ஏரியால எல்லாமே பிளாஸ்டிக் நோ பிளாஸ்டிக் ஜோனாக மாற்றிருக்கோம். வீடு ஃபுல்லாக நானே போய் துணிப்பை கொடுக்குறேன். நானே வந்து பேம்ப்ளெட்ஸ் போட்டு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபைன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேம்ப்ளெட்ஸ் கொடுத்துட்டு வரேன். யார் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட நான் 1000 ரூபாய் ஃபைன் போடுறேன். யார் பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணாமல் தனித்தனியாக குப்பையை பிரித்து தராங்களோ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ன்னு அவார்டு கொடுத்து அவங்களுக்கு 10 கிராம் வெள்ளி காயின் கொடுக்குறேன். இந்த மாதிரியெல்லாம் வார்டில் போட்டு பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும்னு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் பாபி கதிரவன் ட்ரஸ்ட் மூலயமா நாங்கள் இது ரெண்டு தான் வந்து வலியுறுத்துகிறோம். அப்புறம் பெண்களுக்கான வேலை வாய்ப்பும் அதில் வந்து நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த கிராமப்புற பெண்கள் 100 நாள் வேலை 100 நாள் வேலைன்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வேலை இல்லை. ஸோ அந்த ஏழைப்பட்ட பெண்களுக்கு வேலை கொடுக்கணும்னு ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் ஓட்டேரியில் நம்ம சுனிதா மேடம் மூலயமா பெரிய ஓட்டேரிக்கு பக்கத்தில் பெரிய பார்க் ஒன்று இருக்குது. அங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாருக்குமே விமன்ஸ் டே அன்றைக்கி எல்லாரையும் கூப்பிட்டு கொழுக்கட்டை போட்டி, கோல போட்டி அந்த மாதிரிலாம் இப்போ எப்படி நம்ம ஊக்கப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்களெல்லாம் ஒரு கேக் வெட்டி அவங்களெல்லாம் டான்ஸ் ஆட வச்சு அவங்க அந்த வார்டில் இருக்க எல்லா லேடிஸும் வந்து இந்த கொளுத்து வேலை செய்கிறவங்க, அப்புறமா வந்து இந்த கந்த துணியெல்லாம் பிரித்து போடுறவங்க, அதுக்கப்புறம் மாடு ஆடு அந்த மாதிரி லேடிஸ் தான் அவங்க. ஸோ அவங்க அதை விட்டுட்டு வெளியிலேயே வரல, அவங்களும் வெளியில வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி போன வருஷம் நான் இந்த மாதிரி போட்டியெல்லாம் நடத்தினேன். அதை ரொம்ப எக்ஸைட்டாக ஆனாங்க அவங்க எல்லாரும். இப்போ திருப்பியும் கேட்குறாங்க, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எப்போ பண்ண போறீங்க மேடம், எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி லைஃபே நான் மாறுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறேன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆனால் இன்னும் பண்ணல. சுனிதா மேடம் 2 months முன்னாடி வந்து அந்த லேக்கு பார்க்கெல்லாம் பார்த்துட்டு போனாங்க. அங்கே ஒரு கம்பியில் பிரமிடு மாதிரி கட்டிட்டு அது உள்ள தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னுடைய சொந்த செலவில் எல்லா லேடிஸும் சண்டே ஆனால் கூப்பிட்டு தியானம் சொல்லி கொடுத்துட்டு அந்த பார்க்கில் அவங்களுக்கு இயற்கையோட இயற்கையாக இருக்காங்க. நிறைய குருவி கிளி எல்லாமே இருக்கும். இயற்கையோட இயற்கையாக சண்டே ஆனால், ஏன்னா சண்டே மட்டும்தான் அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க, சண்டே ஆனால் தியானம் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுனிதா மேடம் கூட சேர்ந்து இதெல்லாம் நாங்கள் செய்யலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இது நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக தியானம் பத்ரிஜி ஐயாவுடைய நினைவால் வரும்போது நான் கண்டிப்பாக இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். அவங்களையும் இங்கே கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு வீக்லி ஒரு பஸ் வச்சு அங்கே தியானம் சொல்லி கொடுத்துட்டு என்லைட்மெண்ட் ஆகி இந்த நம்ம வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய பிரமிட் தியானத்துக்கும் வந்து காமிக்கும்போது இனிமே வரும் காலத்தில் அவங்களுடைய மாடி மேலேயே ஒரு பிரமிடு கட்டிட்டு அவங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக பஸ் வச்சு கூட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி சில சின்ன வேலைகள்லாம் நடத்திட்டு இருக்கிறோம்.
Thank you madam.
அவங்களுடைய கணவர்மார்களும் சரி, இல்லை ஸ்கூல் காலேஜில் ஒரு தவறு நடந்தாலும் சரி, பெண்கள் முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க, மேடம் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு. போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணவே மாட்டாங்க. நான் தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நான் வந்து இவ்வளோ கேமரா போட்டிருக்கேன், இந்த மாதிரி நடக்குது, நீங்கள் ஏன் அந்த மாதிரி ஆய்வு பண்ணீங்கன்னு கேட்பேன். அதனால வேலூரில் இருக்கிற எல்லா போலீஸும் வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எந்த ஒரு லேடிஸாக இருந்தாலும், காலேஜில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஃபோட்டோ போட்டு பெரிய போஸ்டரே அந்த காலேஜில் இருக்கும். பாபி கதிரவன், அப்புறமா முதியோர் இது நம்பர், இது நம்பர் போட்டு என் நம்பரும் போட்டிருக்கோம். முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க, மேடம் இந்த மாதிரி என் பையன், ஒரு பையன் வந்து என்ன பின்னாடி ஃபாலோ பண்ணுறான், என்னன்னு தெரியல மேடம், நான் நாளைக்கு காலேஜ் வந்தால் இது மாதிரி அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா, அடுத்த செகண்ட் நான் எங்கெங்கே அந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷன் இருக்குதோ அங்கே வந்து மஃப்டியில் போயிட்டு அவங்கள பார்த்து ரெடி பண்ணி அப்புறம் நானே போய் கூட போயிட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு வரேன். அவங்க பேரண்ட்ஸும் என்கிட்ட வந்து ரொம்ப நன்றி சொல்லிட்டு போவாங்க. இந்த அளவுக்கு வேலூரில் வந்து ஒரு சிறப்பான ஒரு போயிட்டு இருக்குது. ஒரு பெண்கள் பாதுகாப்புக்காக இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கணவர்மார்கள் குடிச்சிட்டு அடிச்சா கூட முதல்ல எனக்கு தான் ஃபோன் வரும். அப்புறம் நான் சொல்லுவேன், வார்டில் ஒரு ஜெயில் போட்டு உங்களை தூக்கி போட்டுருவேன், உங்களுக்கு சாப்பாடும் தண்ணி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அதனால அந்த இடத்துல விட குடிப்பழக்கத்தை கொஞ்சம் எங்களால் ஒழிக்க முடியுது. இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் செயல்படுறதுனால கணவர்மார்கள் குடிச்சிட்டு அந்த குடிப்பழக்கத்திலேருந்து கொஞ்சம் அவேர்னஸாக கூட இருக்கிறாங்க. சில பேர் அப்படி சொல்லியிருக்காங்க, அக்கா பரவாயில்லக்கா எங்கள் வீட்டுக்காரர் இப்போ குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் நிறைய நம்ம இன்வால்வ்மெண்ட் பண்ணணும், இன்னும் நிறைய நம்ம தியானம் பண்ணணும், இன்னும் நிறைய சேவை செய்யணும்னா நம்ம இன்னும் தியானம் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோட தான் நான் இப்போ செயல்பட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.